Friends, welcome to Rajini Arumugam. Super ஸ்டாரின் அடுத்த படத்தில் யார் கூட யார் டைரக்ஷன்ல நடிக்க போகிறார் அப்படிங்கிறது இப்ப நடக்கிற விஷயம் இல்லைங்க. கடந்த ஐம்பது வருஷமா இந்த டாக் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. vettaiyan October பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட டீசர், ஆடியோ லான்ச்லாம் பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுவும் இந்த மனசுலாய சாங்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. உலகம் ஃபுல்லா வந்து அப்படியே இதுக்கு அடிக்ட் ஆகாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. மேலும் சந்த் தயாரிப்பில் கூலி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அடுத்து ஜெயிலர் டூ வேற. இதற்கிடையே வந்து மாரி செல்வராஜ் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நிலையில வந்து மலையாள டைரக்டரான ஜூட் ஆண்டனி ஜோசப் வந்து ரஜினிக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த அதற்கான பேச்சுவார்த்தைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேலும் ஜூட் ஆண்டனி ஜோசப் வந்து தமிழ்ல வந்து லைக்கா நிறுவனத்துடன் தான் படத்தை இயக்குவதாக இருந்தது. ஆனால் வேல் பிலிம்ஸ் வந்து அந்த நிறுவனம் வந்து ரஜினி ஜூட் ஆண்டனி கூட்டணியை தயாரிக்க வேல்ஸ் நிறுவனம் முன் வந்துள்ளதா. ஸோ தலைவர் வந்து அடுத்தடுத்து தன்னை வந்து அப்போ அப்கமிங்லேயே வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இதை கேட்குற நமக்கு தான் வந்து வயசானது போல இருக்குது. தலைவருக்கு வந்து என்றும் இளமையாக தான் இருக்கிறாரு. இன்னும் எத்தனை படம் வேணாலும் நடிப்பார் போல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. மகிழ்ச்சி.